திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மின்மாற்றியில் தீப்பொறி விழுந்து நகராட்சி உரக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நகராட்சி உரக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நகராட்சி உரக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பழனி பெரியப்பா நகரில் நகராட்சி உரக்கிடங்கு அருகே உள்ள மின்மாற்றி வெடித்து பறந்த தீப்பொறியால் இந்த விபரீதம் நேரிட்டிருக்கிறது. நகராட்சி உரக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தீயானது மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. தற்போது தீயணைப்பு நிலைய லாரிகள் மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தி உள்ளனர் தீயணைப்பு வீரர்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திண்டுக்கல் செய்தியாளர் முகமது ரியாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முகமது ரியாஸ், இந்த தீ விபத்து எப்போது எப்படி ஏற்பட்டது, இதனால் ஏற்பட்டுள்ள நஷ்டம் என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, பழனி நகராட்சி குப்பை கிடங்கில் டிரான்ஸ்பாரத்தில் ஏற்பட்ட தீப்பொறியால் குப்பை கிடங்கில் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கான பெரியப்பா நகரில் உள்ளது. இந்த இடத்திற்கு அருகே இருந்து டிரான்ஸ்பாரம் என்று காலை வெடித்ததில் அதிலிருந்து தீப்பொறி கொட்டி வைக்கப்பட்டிருந்த குப்பைகள் மீது விழுந்ததால் இதனை அடுத்து மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் அந்த குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்கா குப்பைகள் என பிரித்து வைக்கப்பட்டு உரம் தயாரிப்பதற்காக அந்த பகுதியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த குப்பை மீது தீ மளமளவென பரவி முழுவதும் எரிந்தது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த நகராட்சி மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அந்த பகுதியில் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனால் அந்த பகுதியில் புகை மண்டலம் அந்த பகுதியில் 1 கிலோமீட்டர் தூரம் வரை புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் அந்த பகுதியில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு வந்தனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.